Super star rajinikanth Coolie படம் ஷூட்டிங்காக ஹைதராபாத் கிளம்பி போயிருக்காருங்க. ஹைதராபாத் ஏர்போர்ட்ல மோகன் பாபுவும் அவர் சந்திச்சிருக்கிறாரு. கூலி படத்துல thalaivar கூட சேர்ந்து மோகன் பாபுவும் நடிக்கிறாரா அப்படின்ற சந்தேகத்தை இந்த சந்திப்பு வந்து கிளப்புது. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு, வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். lokesh kanagaraj டைரக்ஷன்ல சன் பிக்சர்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்புல super star rajinikanth நடிக்கிற படம் தான் கூலி. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஷெடியூல்ல ஹைதராபாத்ல இருக்கிற ராமோஜிராவ் பிலிம் சிட்டில வந்து பிளான் பண்ணிருக்கிறாங்க. நாளைக்கு அஞ்சாம் தேதி பட பூஜையோட சேர்த்து ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்க போறாங்க. அதுக்காக தான் thalaivar super star rajinikanth இன்னைக்கே கிளம்பி ஹைதராபாத் போயிருக்கிறாரு. ஹைதராபாத் ஏர்போர்ட்ல சூப்பர் ஸ்டார் rajinikanth ஐ பார்த்த mohan babu ஓடி வந்து அவரை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. சூப்பர் ஸ்டார் rajinikanthும் மோகன் பாபுவும் நல்ல நண்பர்கள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேரும் இப்படி சந்திச்சதுனால மோகன் பாபுவும் thalaivar கூட கூலி படத்துல வந்து நடிக்க போறாரு அப்படின்னு வந்து பலராலும் பேசப்படுதுங்க. ஆனா இதை பத்தின அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவுமே வரல. கூடிய சீக்கிரம் வெளிவரும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். இந்த படத்துல முப்பத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறமா super star rajinikanth கூட நம்ம sathyaraj வந்து சேர்ந்து நடிக்க போறாருங்க. அது மட்டும் இல்லாம உலகநாயகன் கமலஹாசனுடைய டாட்டரான sruthi haasanும் இந்த படத்துல வந்து கமிட் ஆகியிருக்கிறாங்க. anirudhuடைய மாஸ் மியூசிக் வந்து இந்த படத்துலயும் தலைவருக்கு வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு வந்து நம்பலாம். ஹைதராபாத் ஷெட்யூலுக்கு அப்புறமா சென்னையிலயும் அடுத்த கட்ட படப்பிடிப்பு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.